அடல்ட்ஸுக்கு கூட ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாவது ஒரு ஹார்ட் டிசீஸ் இருக்கலாம். அவங்க பை பர்த்லேருந்தே அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹார்ட் டிசீஸ் இருந்திருக்கும். சம்டைம்ஸ் அது ஏர்லியராக சிம்டம்ஸ் காமிச்சிருக்காது, லேட்டராக சிம்டம்ஸ் காமிக்கும். ஆஹ் அந்த மாதிரி டைம்ல whenever if in case surgeon or the cardiologist is planning for some procedure or surgery, அந்த மாதிரி போகும்போது even before starting the surgery, what is like ஒரு ஒரு டூ எம்எல் ஆஃப் பிளட் எடுத்து நம்ம டிஎன்ஏ பேங்கிங்காக எடுத்து வைக்கிறது it is always advisable. It is still life saving. நமக்கு உங்களோட உங்களுக்கான உங்களுக்கான அந்த மெடிக்கல் அந்த ஜெனட்டிக் டிசார்டருக்கான எக்ஸாக்ட் ஈட்டியாலஜி தெரிஞ்சதுன்னா உங்களை ட்ரீட் பண்ணுறதுக்கும் அந்த பர்டிகுலர் கிளினிஷியனுக்கோ சர்ஜனுக்கோ ரொம்ப வசதியாக இருக்கும். அண்ட் மோர் ஸோ லைக் உங்களுக்கு ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களோட கூட பிறந்தவங்களுக்கோ இல்லை உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைங்களுக்கோ அது எவ்வ ஏதாவது ஒரு வகையில் ஒரு இம்பாக்ட் கண்டிப்பாக அது கிரியேட் பண்ண தான் போகுது. ஸோ அட்லீஸ்ட் அது அவ உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களோட கூட பிறந்தவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அண்ட் மோர் உங்களோட குழந்தைங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால அதுக்கு பண்ணுறது it is highly advisable.